அனைவருக்கும் வணக்கம். பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்படின்னா எந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். எல்லாரும் பார்த்துருப்பீங்க, போலீஸும் கண்டக்டரும் மாறி மாறி டிக்கெட் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு பெரிய தகராறாக போயிட்டு இருந்துச்சு. அது கடைசியில் இதே மாதிரி நிறைய பஸ்ஸில் புது புது போலீஸ் எல்லாம் அன்யூனிஃபார்மில் வந்து கூட நான் டிக்கெட் எடுக்க முடியாது, நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்க அப்படின்னு கண்டக்டர் கூட வம்பிழுத்தது. அப்புறம் போகிற வர வண்டியெல்லாம் நிறுத்தி வச்சு ஃபைன் போட்டது. இப்படியெல்லாம் தொடர்ந்து நீயா நானா பார்க்கலாம் அப்படின்னு எதிரும் புதிருமா ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருந்துச்சு. அப்படியே ஒரு உள்நாட்டு கலவரமாக இது வெடிச்சுது. இதை சமாதானப்படுத்துறதுக்கு வேறு ஏதாவது வழியை கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தா கடைசியில் ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு டம்ளர் டீயை வாங்கி கொடுத்து கட்டி பிடிக்க சொல்லிட்டாங்க. அவர் டிக்கெட் எடுக்க முடியாதுன்னு சொன்னார், அது சரியா? இல்லை டிக்கெட் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு கண்டக்டர் சொன்னார், அவர் சொல்கிறது சரியா? அதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுத்துருந்தா பரவாயில்ல, இப்படி தான் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புலேருந்து ஏதாவது விளக்கம் கொடுத்துருந்தா பரவாயில்ல. அப்படி எதுவும் விளக்கம் வந்த மாதிரி எனக்கு தெரியல, நான் இது வரைக்கும் பார்க்கல. நானும் நிறைய வீடியோக்களை பார்த்துட்ருக்கிறேன், அப்படியான வீடியோ என் கண்ணில் படவே இல்லை. ஆனால் இந்த வீடியோ கண்ணில் பட்டிருக்குல்ல, இவங்க ரெண்டு பேர் கட்டி பிடிச்சிக்கிட்டது, சமாதானம் பண்ணிக்கிட்டது, அதெல்லாம் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல வேலை பார்த்துருக்கீங்க. ஆனால் மேட்ரு என்னென்னா, டிக்கெட் என்னாச்சு? டிக்கெட் எடுக்கணுமா எடுக்கக்கூடாது? அதுதானே பொதுமக்களுக்கு இருக்கிற சந்தேகம். அதானே எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, டிக்கெட் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? ரொம்ப லாங்கில் போனால் டிக்கெட் எடுக்கணுமா? டவுன் பஸ்ஸில் ஏறினா டிக்கெட் எடுக்கணுமா? எதில் டிக்கெட் எடுக்கணும், எதில் டிக்கெட் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லியிருந்தாங்கன்னா, ஆஹா இதுதான்பா முறை அப்படின்னு நாங்களும் அதை தெரிஞ்சுக்குவோம். அதை விட்டுட்டு ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு கப்பு டீயை வாங்கி கொடுத்து கட்டிப்புடி கட்டிப்புடின்னு சொல்லி கட்டிப்புடி வைத்தியத்தை இங்கே காட்டியிருக்கிறாங்க. சரி, நல்லது. ஏதோ ஒரு வகையில் ரெண்டு நாடும் ஒன்று சேர்ந்துருச்சு, இனி எந்த கலவரமும் வராது. ஆனால் பாருங்க, நீ என்கிட்ட டிக்கெட்டு கேட்டீல்ல, அதுக்கு பழி வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே வண்டியை நிறுத்தி ஃபைன் போட்டது இது சரியா? சரி, அப்படி ஃபைன் போடுறவங்க ஏன் இவ்வளோ நாளாக போடல? இதில் மெயினாக இந்த கமெண்ட் செக்ஷனை பார்க்கத்தான் நான் வந்தேன். இந்த கமெண்டெல்லாம் படிக்கிறதுக்கு ஒரு அதுக்கு நீங்களும் பாருங்கள் அந்த கமெண்ட்டை. இரு நாட்டு பிரதமர் சமாதானத்துடன் உலகப் போரை நிறுத்திய தருணம்.
கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் உதயநிதி ஸ்டாலின். ஐயோ, இவங்க கொஞ்சம் ஓவராக சமாதானம் ஆயிட்டாங்க. தனியார் பேருந்து ஓட்டுநர், என்னடா நடக்குது இங்க? தனியார் பேருந்து ஓட்டுநரா? ஓவர் ஆக்டிங்கா? செக்கில் ஆட்டுன சுத்தமான உருட்டு. மொத்தத்தில் நான் செய்த தப்பை நீ கண்டுக்காத, நீ செய்கிற தப்பை நான் கண்டுக்க மாட்டேன். எப்படி நாங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டோம்ல. இதே போல் திமுகவும் அதிமுகவும் ஒரு டீ குடித்து உங்கள் பிரச்சனையை முடிச்சுக்கங்க. திமுகவும் அதிமுகவும் ஒரு டீயை குடித்து உங்கள் பிரச்சனையை முடிச்சுக்கோங்க. ஐயோ, ஒரு டிக்கெட் எடுக்க சொன்னது குத்தமா? தமிழ்நாட்டையே போர்க்களமாக்கிட்டு இருக்கானுங்க. பேருந்து நடத்துனர் கண்களில் பயம் தெரிகிறது, காவல்துறை அதிகாரியின் கண்களில் வெறி தெரிகிறது. இருவரும் என்ன நடிப்புடா சாமி. இரு நாட்டு பிரதமர் சமாதானத்துடன் உலகப் போரை நிறுத்திய தருணம். உன்னை நான் கண்டுக்க மாட்டேன், என்னை நீ கண்டுக்காத, அம்புட்டுத்தேன். எங்களை பார்த்தா பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதாடா உங்களுக்கு? எங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இப்படியே எல்லோரும் கட்டி பிடிச்சிட்டா பெனால்ட்டி சலான்ஸ் கேன்சல்டு. அதானே இப்போது டூ வீலரில் வராங்க, ஃபோர் வீலரில் வராங்க, நிறைய ஆட்டோக்காரங்க கிட்டேலாம் பிரச்சனை பண்ணுறாங்க. பேசாமல் சலான் போடாமல் கட்டி பிடிச்சிடலாமே, நல்லா இருக்குதே, எவ்வளோ காசு மீதி ஆகுது. டூ வீலர் டிரைவர்களே, ஃபோர் வீலர் டிரைவர்களே, இனிமேல் யார் உங்களுக்கு ஃபைன் போட்டாலும் உடனே கட்டி பிடிச்சிருங்க, ஃபைன் போடுறதுக்கு முன்னாடியே. ஏன்னா பில்லு போட்டுட்டா கட்டி ஆகணும். வண்டி நிறுத்தின உடனே ஓடி போய் கட்டி பிடிச்சிடுறீங்க, கட்டி பிடிச்சிட்டா வேலை முடிஞ்சுது. ஆமாம், இரண்டு நாட்டு தலைவர்கள் சந்திப்பு, போர் நிறுத்தம், போங்கடா அயோக்கிய நாய்களா. எப்படியெல்லாம் கமாண்டு போடுறாங்க. பர்ஃபார்மன்ஸ் லெவல் ரொம்ப ஓவராக தான் போயிருச்சு. மூணு நாள் படம் நல்லா ஓடிச்சு, அதுக்குள்ளே இடையில வந்து கட்டி பிடிச்சி கெடுத்துட்டாங்க. ம் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் பயந்துட்டாங்க. Police always powerful. அதாவது போக்குவரத்து துறை வந்து பயந்துருச்சு, போலீஸ்கிட்ட மண்டிக்கிட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்று முதல் பாலஸ்தீன் இஸ்ரேல் போர் முடிவுக்கு வந்த தருணம்.
யோ என்னையா நடக்குது? நீங்கள் சண்டை போட்டதுக்கு எல்லோரும் ஒழுங்காக வேலை பார்த்தானுங்க, அது பிடிக்கல உங்களுக்கு. ஆ அதானே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுக்கப்புறம் தானே போலீஸ் வந்து தீவிரமாக பஸ்ஸெல்லாம் சரியாக ஓடுதா, ஆறு சக்கரம் சரியாக இருக்குதான்னு சக்கரத்தையெல்லாம் எண்ணி சக்கரம் கம்மியாக இருந்தால் ஃபைன் போடுறது, அடியில் இன்ஜின் இருக்குதான்னு குமிஞ்செல்லாம் பார்த்தாங்க. அப்படியெல்லாம் பார்த்து ஃபைன் போட்டிருக்காங்க. டிரைவர் இல்லாத வண்டி, சட்டை போடாமல் வந்திருக்காரு, கண்டக்டர் இல்லாத வண்டி, என்ஜின் இல்லாத வண்டி, இப்படியெல்லாம் தேடி தேடி பார்த்து ஃபைன் போட்டாங்க. சரி பரவாயில்ல, போக்குவரத்து துறை கண்காணிக்கப்படுது, நல்லா ஓடும் போல், இந்த சண்டையில் நமக்கு ஒரு லாபம் இருக்குது அப்படின்னு நாமெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தா, கடைசியில் உன் தப்பை நான் கேட்க மாட்டேன், என் தப்பை நீ கேட்காதான்னு சொல்லி ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி சமாதானம் ஆயிட்டாங்க. அப்போ எங்களோட நிலமை, எங்கள் நிலமை? ஐயோ ஐயோ. ஆ அப்போது ஃபைன் போட்டதெல்லாம் டர்ரா? பொதுமக்களாகிய நாங்கள் தான் உங்களுக்கு ரொம்ப கோமாளியாக தெரிகிறோம். சரி, நடத்துங்க நடத்துங்க.